Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்று சரளமாக பேசுவதன் மூலம் மனதை மேம்படுத்துங்கள். Learning English through Tamil. தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day fourteen. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். அடையாளம் காணு. Identify. Identified. Identified. For example, அவர் தவறை அடையாளம் கண்டார். He identified the mistake. கற்பனை செய். Imagine. Imagined. Imagined. For example, நான் புதிய உலகத்தை கற்பனை செய்கிறேன். I imagine a new world. மேம்படுத்து. Improve. Improved. Improved. For example, அவர் தன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தினார். He improved his health. உள்ளடக்கு சேர். Include. Included. Included. For example, அவர் திட்டத்தில் புதிய அம்சங்களை சேர்த்தார். He included new features in the plan. அதிகரி. Increase. Increased. Increased. For example, அவர்கள் உற்பத்தியை அதிகரித்துள்ளனர். They have increased production. Irregular verbs, வினைச்சொற்கள். சொல். Tell. Told. Told. For example, நான் ஒரு கதையை சொல்லுகிறேன். I tell a story. தப்பி ஓடு. Flee. Fled. Fled. For example, நான் ஆபத்திலிருந்து ஓடுகிறேன். I flee from danger. தவறு செய். Mistake. Mistook. Mistaken. For example, நான் என் கணக்கில் பிழை செய்கிறேன். I mistake in my calculation.
தாக்கு. Strike. Struck. Struck, stricken. For example, அவர் வேகமாக தரையை தாக்கினார். He struck the ground forcefully. நகர்ந்து செல். Creep. Crept. Crept. For example, அவர் இருட்டில் நகர்ந்து சென்றார். He crept in the dark. நாம் தினமும் பயன்படுத்தும் அட்வர்ப் வார்த்தைகளை ஆங்கிலத்தில் கற்றுக்கொள்ளலாம். எளிதாக. Easily. For example, நான் இந்த பிரச்சனையை எளிதாக தீர்க்கிறேன். I solve this problem easily. சேர்ந்து. Together. For example, நாம் பாடலை சேர்ந்து பாடுகிறோம். We sing the song together. தனித்தனியாக. Apart. For example, அவர் நண்பர்களிடம் இருந்து விலகி இருந்தார். He stayed apart from his friends. நேரத்திற்கு முன். Early. For example, அவர் மீட்டிங்கிற்கு நேரத்திற்கு முன் வந்தார். He arrived early for the meeting. தாமதமாக. Late. For example, நான் நேற்று வேலைக்கு தாமதமாக வந்தேன். I arrived late to work yesterday. இங்கே. Here. For example, நான் இங்கே வேலை செய்கிறேன். I work here. அங்கே. There. For example, நாங்கள் மாலை நான்கு மணிக்கு அங்கு இருந்தோம். We were there at four p m. எங்கும். Everywhere. For example, அவர் உதவியை எல்லா இடங்களிலும் தேடினார். He searched for help everywhere. எங்கும் இல்லை. Nowhere. For example, அவர்கள் உதவியை எங்கும் பெறவில்லை. They received help nowhere. வெளிநாட்டில். Abroad. For example, அவர் உயர்கல்விக்காக வெளிநாட்டில் பயணம் செய்கிறார். He travels abroad for higher studies. இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன்.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்த்து இந்த இருபது வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.